கடவுள் இருக்கிறார் என்பதை எப்படி உணருவது? இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது? அதாவது பெரு வெடிப்பின் காரணமாக அந்த சூனியத்திலிருந்து மகாசக்தி வெடித்து சிதறியதுதான், அதன் விளைவாகத்தான் பிரபஞ்சம் உருவானது. இந்த பிரபஞ்சத்தில் முதல் 3 நொடிகளில் நடந்தது என்ன? முதல் நொடியை கண்டுபிடிச்சிட்டாவே, முதல் நொடியில் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டாவே கடவுள் இருக்கிறார் என்பது தெரிந்துவிடும். மொத்தம் அதாவது 3 பரிமாண நிலை இந்த பிரபஞ்சத்தில் முதல்ல கண்டுபிடிச்சது ஒரு நிலையாக 3 பரிமாண நிலை. அதாவது மேல் கீழ், இடது வலது, இடது வலது, முன் பின், மேலே கீழே, இந்த 3 பரிமாண நிலை தான் முதல்ல. அதாவது நம்ம இடது பக்கம் பார்க்கலாம், வலது பக்கம் பார்க்கலாம், முன்னாடி பார்க்கலாம், பின்னாடி திரும்பி பார்க்கலாம், மேலே பார்க்கலாம், கீழே பார்க்கலாம். இந்த முப்பரிமாண நிலை தான் முதல்ல உருவாச்சு. அதிலிருந்து வந்தது தான் நீளம், அகலம், உயரம், இதெல்லாம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உருவானது. நாலாவதாக காலம். அதாவது எவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ நேரத்தில் போனால் எவ்வளோ தூரம் போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆய்வில் தான் நிறைய அந்த காலங்கிற ஒன்று கண்டுபிடிச்சது. அதனால தான் தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது மனிதர்களுக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு 6 மாதம், அதாவது நம்மளுடைய 6 மாதம், மனிதர்களுக்கு 6 மாதம் என்பது அவங்களுக்கு அரை பகல், 6 மாதம் என்பது அரை இரவு. அப்போது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது அப்படி அந்த பிரபஞ்சத்திலிருந்து உருவானது தான். அப்படி நம்ம பார்த்தோம்னா இந்த முப்பரிமாண நிலை, அதாவது கடவுளை உணர்வதற்கு நாம் ஏதோ ஒரு வகையில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு. எப்படி நம்ம அந்த கடவுள் இருக்கிறாருங்கிற விஷயத்தை எப்படி நம்ம உணர்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது நேர்கோடு, குறுக்கு கோடு, ஒரு கூட்டல் குறி மாதிரி நம்ம போட்டு பார்த்துக்கிட்டோம்னா நேர்கோட்டில் நத்தை இருக்குது, குறுக்கு கோட்டில் பூனை இருக்குது. நத்தை அதிக நகர முடியாத, ஓட முடியாத ஒரு ஜீவன், ஒரு முதல் பரிமாண நிலை. நம்ம 3 பரிமாண நிலை முதல்ல சொன்னோம். அந்த 3 பரிமாண நிலையில் உயிர் காரகத்துவங்களாக நம்ம பார்க்கும்போது நத்தை நேர்கோட்டில் மட்டும்தான் தெரியும், வேகமாக ஓட முடியாது. நேர்கோட்டில் என்ன நடக்குதோ அதை மட்டும்தான் நத்தைக்கு தெரியும். குறுக்கு கோட்டில் இருக்கிற பூனை இரண்டாவது பரிமாண உயிர். நம்ம ஒரு புரிதல்களுக்காக கடவுளை எப்படி உணருவது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு உணர்தலை உணர்ந்துக்கக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து ஓரளவு தெரிஞ்சக்கூடிய அமைப்பு. அப்போது அந்த நேர்கோட்டில் இருக்கிற நத்தைக்கு இந்த பூனை இருக்கிறது தெரியாது, நேர்கோட் வேகமாகவும் ஓட முடியாது. ஆனால் குறுக்கு கோட்டில் இருக்கிற அந்த பூனைக்கு நத்தை இருக்கிறது தெரியும். வேகமாக ஓடக்கூடிய இரண்டாவது பரிமாண உயிர். ஏதாவது ஒரு வகையில் அந்த பூனை இரண்டு கோடையும் வெட்டி கொள்ளும் மைய பகுதிக்கு போகும்பொழுது மட்டுமே நத்தைக்கு தெரியும் பூனை இருக்கிறது என்று. போனால் மட்டுமே. இதை ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இரண்டு கோடுகளும் வெட்டி கொள்ளும் நடுவில் ஒரு செங்குத்து கோட்டில் உயரமாக மேலே பருந்திருக்கு. இது மூணாவது பரிமாண உயிர். இந்த ரெண்டு உயிர்களுக்கும் நேர்கோட்டில் இருக்கும் நத்தைக்கும் குறுக்கு கோட்டில் இருக்கிற பூனைக்கும் இப்படி ஒன்று இருக்கிறதுங்கிறதே அதுக்கு தெரியாது, தெரியக்கூடிய வாய்ப்பும் இல்லை, அதை யோசிக்கக்கூடிய அமைப்பும் அதுக்கு இருக்காது. ஆனால் மேலே இருக்கிற கருடனுக்கு கீழே இருக்கிற நத்தையும் பூனையும் தெரியும். இது மூன்றாவது பரிமாண உயிர். இந்த பருந்து ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இரண்டு கோடுகளும் வெட்டி கொள்ளும் அந்த மைய பகுதிக்கு வரும்பொழுது மட்டுமே இந்த பூனைக்கும் நத்தைக்கும் பருந்துன்னு ஒன்று இருக்கிறதுங்கிறதே அப்போ தான் தெரியும். பருந்து வந்தால் வழிய நத்தைக்கும் பூனைக்கும் இப்படி ஒரு பரிமாண உயிர் இருக்குது அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் தெரியாமையே போயிடும். நேர்கோட்டுக்கு வரும்பொழுது தான் அந்த பருந்துன்னு ஒன்று இருக்குது, கருடன் ஒன்று மேலே இருக்குது, நமக்கு மேலே ஒன்று இருக்குது அப்படிங்கிறது அந்த இரண்டு முதல் பரிமாண உயிருக்கும் இரண்டாவது பரிமாண உயிருக்கும் மூன்றாவது பரிமாண உயிர்னு ஒன்று இருக்குதுங்கிறதே அது இரண்டுக்கும் தெரியும். இதை இப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 11 பரிமாண உயிர்கள், 11 பரிமாணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து இந்த இரண்டு வெட்டுக்கோட்டையும், அதாவது கூட்டல் குறி போல் இருக்கிற நேர்கோட்டையும் செங்குத்து கோட்டையும் அந்த நடுவில் இருக்கிற அந்த உயரமான கோட்டையும் மூணையும் சேர்த்தி ஒரு ஏதோ ஒன்று வச்சு மூடுறோம்.
அப்படி மூடும் பொழுது தான், அதாவது வேதங்கள் சொல்லக்கூடிய ரிக், யசூர், சாமம், அதர்வனம், இந்த வேதங்கள் சொல்லக்கூடிய ஆத்மாக்கள் தத்துவத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மூன்று உயிரையும், மூன்று முப்பரிமாண உயிரையும் சேர்த்தி ஒரு டப்பாவையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் வச்சு மூடும் பொழுது தான் ஆத்மாக்கள், அதாவது வேதங்கள் சொல்லுகிற ஆத்மாக்கள் வகையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி வரும் பொழுது உள்ளே இருக்கிற அந்த உயிர் ஆத்மாக்களாக சூட்சும உடலோடு இருக்கிற அந்த ஆத்மாக்கள் வழியாக, அதாவது அந்த ஆத்மாக்களுக்கு, அதாவது வேதம் சொல்கிற மாதிரி ஆத்மாக்கள் வகையில் உள்ளே வந்து மூடிட்டோம். ஒரு டப்பா வச்சோ ஏதோ ஒன்று வச்சு மூணையும் சேர்த்து மூடும் பொழுது உள்ளே இருக்கிற சூட்சும உடலோடு இருக்கிற அந்த ஆத்மாக்களுக்கு மேலே இருக்கிற அனைத்தும் கண்ணுக்கு தெரியும். ஆனால் நம்மளால் அதை பார்க்க முடியாது. அந்த மூன்று உயிர்களும் எப்போதாவது அந்த கூட்டல் குறி போல் இருக்கிற அந்த நடு மைய புள்ளிக்கு வந்து அந்த மூன்று பரிமாண உயிர்களும் வரும் பொழுது தான் நம்முடைய கண்களுக்கு ஆவிகளாக தெரியக்கூடிய அமைப்பில் வருகிறது. இதே போல் பார்த்தீங்கன்னா 11 பரிமாண உயிர் நம்ம வந்து ஒரு டப்பா வச்சு கமுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய அந்த வேதங்கள் சொல்லக்கூடிய அமைப்பில் ஆவிகளாக உள்ளே இருக்கும் அந்த மூன்று பரிமாண உயிர்களும் அந்த நடு மையத்துக்கு வரும்பொழுது தான் மனிதர்களுக்கு ஆவிகளாக நமக்கு தெரியும். அவங்களுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே அவங்க கண்ணுக்கு தெரியும், ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இதே போல தான் அந்த பரிமாணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கடவுளை உணர்வதற்கு ஒரு நம்ப முடியாது தான். அதாவது எப்படி இந்த நத்தைக்கு வந்து பூனையும் பருந்தும் இருப்பது எப்படி தெரியாதோ, சொன்னாலும் நம்பாதோ அப்படிங்கிற மாதிரி நாமளும் அது நம்ப முடியாத அமைப்பில் தான் வரும். ஒரு உணர்தல் தான். அதாவது இதை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது தான் நாம் வந்து இறந்த பிறகு என்னவாகிறோம் அப்படிங்கிற ஒரு விளக்கம் அந்த ஈரேழு லோகத்துக்கு சொந்தமான சிவலோகம், மொத்த லோகம், ஈரேழு லோகம், 14 லோகத்துக்கும் சொந்தமான அந்த லோகத்துக்கு சொந்தமான கடவுளர்கள் வந்து நம்ம கண்ணுக்கு வந்து அவங்க தெரிவாங்க. ஈரேழு லோகத்துக்கும் தலைவரான, அதாவது நாம் முன்னோர்களை எதுக்கு தெய்வமாக நினச்சி வழிபடுறோம் அப்படிங்கிற ஒரு சூட்சுமமும் அந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு புரியும். அப்போது இந்த கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிறத அந்த உணர்தலுக்கு சொந்தமான கிரகம் கேது. ஏதோ ஒரு வகையில், அதாவது தவத்திலையா இருக்கலாம், தியானத்திலையா இருக்கலாம், ஆன்மீகத்திலையா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் உணர வைக்கக்கூடிய கிரகம் கிரகம். முக்கூட்டு கிரகங்கள் தான் செய்யும். சனி, குரு, கேது இணைவை பெற்ற ஒரு சில மகான்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வர்றவங்களுக்கு அந்த அந்த உணர்தலை பெறக்கூடிய அமைப்பு அந்த கேதுவுக்கே சொந்தமானது. கேதுவால் தான் இதை உணர செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும்.